கர்த்தரும் இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் சகோதரன் ஜோஷுவா ராஜா. இந்த நாளின் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை, நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாயாக, நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாயாக என்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே அவரை நம்பி வாழும்போது, அவரை விசுவாசித்து வாழும்போது, ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தின்படி, அவருடைய சத்தியத்தின்படி நாம் கீழ்ப்படிந்து வாழும்போது, அவருக்கு பிரியமாய் நாம் வாழும்போது, தேவன் நம்மை வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருக செய்ய, ஆசீர்வதிக்க, விருத்தி அடைய செய்ய ஆண்டவர் நல்லவரும் வல்லவரும் அவர் போதுமான ஐஸ்வர்யமுள்ள தேவனாய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபம் செய்வோமா? இரக்கத்தில் ஐஸ்வர்யம் படைத்த அன்பின் பரலோக தகப்பனே, ஏசாயா 54ஆம் அதிகாரம் 3வது வசனத்தின்படி இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் யாவரையும், குடும்பங்களையும், தலைமுறைகளையும் நீர் பெருக செய்வீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்படி நீர் பெருக செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம், ஆசீர்வதிக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. Glory to Jesus.